பேரன்பு வணக்கம்.
இன்னைக்கு நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகத்துல ஐயா வந்து புது வரவா வந்து வந்திருக்கிறாரு. அவருக்கு எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டு கொடுங்க. அவர் நம்மளோட சேர்த்துக்கலாமா? சேர்த்துக்கிறோமா? ஐயாவுக்கு சாப்பாடு கொடுத்துருவோமா? வணக்கம் ஐயா,
பேர் என்ன?
உங்களை எல்லாரும் நாங்களும் சேர்த்துக்கிறோம், அன்பா வரவேற்கிறோம்.
பிச்சை சரி.
உங்க பேரு?
பிச்சை
பிச்சமுத்து. தினந்தோறும் சாப்பாடு வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கிறேங்க.
ஆ, மகிழ்ச்சி ஐயா. உங்களை பத்தி நிறைய சொல்றாங்க அக்கா. அக்கா சொல்லுக்கா.
இவங்க வந்து நான் சின்ன வயசுல வந்து வந்தாலே நாங்கெல்லாம் பயங்கர ஹ- சந்தோஷமாயிருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எங்க தாத்தாவை பார்க்கறக்காக வருவாரு. நம்ம க-
ஒரு ஐயா துறை தேவர் நல்லா தெரியுமா உங்களுக்கு?
அவர் தானே நான் வளர்த்தேன். வீட்டில்
தாத்தா கிட்ட தான் அவர் ரொம்ப நெருக்கமா இருப்பாரு. ஆனா கேரளா போயிட்டீங்க அப்படிதானே? நீங்க கேரளால இருந்து ஒரு மஞ்சள் கலர் அல்வா வாங்கிட்டு வருவீங்க.
மாதம் மாதம் பார்த்துட்டு தான்.
டீ தூள் கொண்டு வருவாங்க. தாத்தா பாக்குறக்க அல்வா வாங்கிட்டு வருவாங்க. நாங்கெல்லாம் அல்வா சிவப்பு கலர்ல தான் பார்த்திருப்போம். அந்த சின்ன வயசுல மஞ்சள் கலர் அல்வா இவர் வந்தாலே எங்க மைண்ட்ல வந்து மஞ்சள் கலர் அல்வா தான் இருக்கும். தாத்தாட்ட கொண்டு வந்து கொடுப்பாரு. நாங்க தாத்தாட்ட இருந்து அதை கட் பண்ணி சாப்பிடுவோம். அல்வானா கொல கொலன்னுலாம் இருக்காது, அதை கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ வந்து அவங்க வந்து இப்போ யாருமற்ற நிலையில அவங்க தனியா இருக்கிறாங்க. இப்போ இங்க வந்துட்டீங்க, கேரளாலாம் இல்லை, அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியல, உடல் உழைக்க முடியல.
இல்லை இல்லை, கொஞ்சம் இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது, நடக்க முடியாது.
நான் சந்திரா டீச்சர் பொண்ணு தான் நான்.
சரிங்க, சரி.
வாங்க, வந்து தாராளமா சாப்பாடு வாங்கிக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க, தைரியமா இருங்க.
வர்றேன். சரி
எல்லாரும் இருக்கோம், நாங்க எல்லாம் இருக்கோம் உங்களுக்கு. ஆ தைரியமா இருங்க.
இன்பம் பவுண்டேஷன் அவரை அரவணைத்துக் கொள்கிறது. இன்னையிலிருந்து அவருக்கு தினந்தோறும் சாப்பாடு நீங்க வந்து வாங்கிக்கோங்க.
சரி
உங்களுக்கு இரவுக்கும் தேவையான சாப்பாடை கொடுத்துருவாங்க, சாப்பிட்டுக்குங்க.
சரி சரி.
சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.
வரேன்.
நன்றி.